En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து பல வகையான உணவுகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்பையும் வந்து இந்த உணவு தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஒன்று. ஆமாங்க, உணவு தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து நிர்ணயிக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா மக்காச்சோளத்தை பற்றி. makkacholam வந்து நிறைய நம்ம வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டில் நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் அப்படின்னு வந்து அதை மசாலா இது அதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் சுட்டும் கொடுக்குறாங்க, நெருப்பில் சுட்டு கொடுக்குறாங்க, வேக வச்சு கொடுக்குறாங்க. இப்படி நிறைய நம்ம பார்க்குறோம். மால்ல எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீடுகள்லேயே வந்து இந்த மக்காச்சோளத்தை வச்சு நிறையா ரெசிபிஸ் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மக்காச்சோள குருமா. அதுக்கு முன்னாடி இந்த மக்காச்சோளத்தினால என்ன பயன் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். makkacholam வந்து ஒரு நார்ச்சத்து மிக்க ஒரு உணவுப் பொருள். அது என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய இதயத்தை பலப்படுத்துது, நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குது. நார்ச்சத்து நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால குடல் சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட இந்த புற்றுநோய் வராம தடுக்குது. இதுல மேங்கனீஸ், மெக்னீசியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து இது எல்லாமே இருக்குது. மலச்சிக்கலை தீக்குது. இப்படி ஏராளமான நன்மை பயக்கக்கூடிய இந்த மக்காச்சோளத்தை பற்றி இன்னைக்கு இந்த குருமாவை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. பொதுவாக வந்து குருமானாலே உருளைக்கிழங்கு போட்டு வைப்போம், காய்கறிகள் இதெல்லாம் போட்டு, அதாவது பச்சை பட்டாணி, பீன்ஸ், கேரட் இந்த மாதிரியான குருமாக்கள் நம்ம வச்சுருக்கிறோம். மட்டன் குருமா வச்சுருக்கிறோம், சிக்கன் குருமா வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம புது மாதிரியாக மக்காச்சோளத்தை பயன்படுத்தி ஒரு குருமா ரெசிபி நம்ம வந்து பார்க்கலாம். நேயர்களே, ஒரு உணவை வந்து நம்ம பல்வேறு விதமாக நம்ம சமைச்சு அதனுடைய சுவையை டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய சுவையை நம்ம அறியணும். ஏன்னு கேட்டால் இப்போ ஒரு பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உருளைக்கிழங்குன்னா அந்த உருளைக்கிழங்கை வந்து வறுவல் பண்ணியே சாப்பிடாம அல்லது ஏதாவது குருமாவாக சாப்பிடாம இப்படி இந்த மக்காச்சோளத்தை வந்து நம்ம ஸ்வீட் கார்ன் அப்படின்னு போட்டு அதில் மசாலா இதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஏதாவது மால்க்கு, எக்ஸிபிஷனுக்கு இதெல்லாம் போகிறப்ப நம்ம சாப்பிட்ருந்துருப்போம். ஆனால் அதே மக்காச்சோளத்தை நம்ம வந்து கட்லெட்டாகவும் செய்யலாம், அடுத்து இந்த குருமாவாகவும் செய்யலாம். அப்போ வந்து கட்லெட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துருப்பீங்க. சில பேர் சில பேர் வந்து அதை செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து மக்காச்சோள சீசன், நிறைய makkacholam வந்து மால்லாம் நல்லா சீப்பாக கிடைக்குது. அதனால் நீங்கள் அதை வாங்கி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு பொருளையுமே நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அதனுடைய சுவையை அறிகிறப்ப, ஏன்னா நம்ம நாவினுடைய அந்த சுவை, எல்லா சுவைகளையும் அறியக்கூடிய அந்த நாவு நா நாக்கில் வந்து நரம்புகள் இருக்குது. கடவுள் வந்து இயற்கையாகவே ஒவ்வொரு புலன்களையும் வந்து ஒவ்வொரு சுவையை அறியக்கூடிய வகையில் நம்மளை படைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சுவையை வந்து நம்ம நாக்கு மூலமாக நம்ம அறியும் பொழுது நம்மளுடைய உடம்புக்கு எதது தேவையோ அதை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சமான வகையில் வச்சு சாப்பிடுவோம். ஏதோ நம்ம சமைச்சோமா, ஏதோ ஒன்று நேரத்துக்கு சாப்பிட்டோமா அப்படின்னு இல்லாமல் நம்ம உடம்புக்கு என்ன பயன் கொடுக்குதோ அந்த வகையில் அந்தந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அதை வந்து வாங்கி நம்ம வெரைட்டியாக செஞ்சு நம்ம சாப்பிடும் பொழுது வீட்டில் உள்ளவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நமக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், En Sol Kelir இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த சமையல் கூடம் அப்படிங்கிறது வெறும் உப்பு புளி காரம் சம்பந்தப்பட்ட ஒரு அறை இல்லை. நம்மளுடைய ஆரோக்கியத்தை, நம்மளுடைய ஆரோக்கியங்கிறப்ப நம்ம குடும்ப உறுப்பினர்கள், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்கள், விருந்தாளிகள் எல்லா பேரும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கலைக்கூடம்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டால் சமையலே வந்து ஒரு கலை தான். நம்ம வந்து ஒரு அன்பு பாசத்தோடு இன்னைக்கு வந்து இதை நம்ம இப்படி செஞ்சு கொடுப்போம் வெரைட்டியாக, இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், நம்ம வீட்டில் உள்ளவங்க அதை சாப்பிட்டுட்டு அப்படின்னு நம்ம அந்த எண்ணத்தோடு போய் நம்ம சமைக்கும் பொழுது அது கூட கொஞ்சம் சுவையை வந்து கூட்டும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த ஒரு மக்காச்சோளத்தை வச்சு எப்படி குருமா செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல வாணலியை வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நீங்கள் வந்து எண்ணெய் ஆர்டினரியாக எது பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் சோம்பு போடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்னதாக ஒரு பிரிஞ்சி இலை. இது போட்டதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் போட்டு வதக்குங்க. அது கொஞ்சம் நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க. அது வந்து வதங்கின உடனே தக்காளி, அந்த தக்காளியை வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து விழுத அரைச்சி வச்சுக்கோங்க. வச்சு அந்த இதை போடுங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் இந்த மக்காச்சோளத்தை ஏற்கனவே வந்து நீங்கள் அதை வேக வச்சு அதை உதுத்து வச்சுக்கிறணும். வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த மக்காச்சோள விழுதையும் போட்டு நல்லா வதக்குங்க. உரப்புக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேங்காய் அதோட ரெண்டு பச்சை மிளகாய் அதை போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு அதை வந்து இதில் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டதுனால ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், இதை போட்டு நல்லா கொதிக்கட்டும். இது கொதித்து எல்லாம் நல்லா வரும் பொழுது நீங்கள் கடைசியாக ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து லெமன் சாறு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து ஊற்றி மல்லி இலையை தூவி இறக்கிடணும். இந்த சூப்பரான மக்காச்சோள குருமா நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்கரலாம், தோசைக்கு தொட்டுக்கரலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கரலாம். சூப்பராக இருக்கும். மக்களை செஞ்சு பாருங்க. நேயர்களே, இந்த மக்காச்சோள குருமா எப்படி செய்யறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு அதனுடைய சுவையை நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. தொடர்ந்து நான் வந்து இந்த உணவு மூலமாக என்னென்ன வியாதிகளை போக்கலாம், உடல் ஆரோக்கியத்திற்கு எப்படி நன்மை பயக்குங்கிற வீடியோக்களை நான் போடுறேன். தொடர்ந்து நீங்கள் En Sol Kelir யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.